Three, start. அதாவது பொறுமையா போங்க, குண்டான மட்டும் ரப்புங்க. எவ்வளவு ஸ்பீடா ரப்புறீங்களோ அவ்வளவு ஸ்பீடாக நம்ம டிராகன் பாய்ஸ் முதல் பிரைஸ் நம்ம ஸ்டேஜில் அளிக்கப்படும். அடுத்ததாக அஞ்சு பேரு, மணிகண்டம் பொண்டாட்டி கங்கா, மணிகண்டம் பொண்டாட்டி பரமேஸ்வரி, ஏழுமலை பொண்டாட்டி செல்வி, அஞ்சாமணி பொண்டாட்டி. அஞ்சு பேர் ரெடியாக உள்ளார்கள். இப்போதைக்கு பார்த்தா வெற்றிகரமாக பச்சை பாட்டிலும் மஞ்சள் பாட்டிலும் இடிச்சுக்கின்னு ஊத்திக்கிறாங்க. நீல பாட்டிலும் சிவப்பு பாட்டிலும் கம்மியா இருக்குதுங்க. கலர் கலராக வண்ணத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். தண்ணி கிட்டது மட்டுமாக முக்கால் கேன் ரம்பி விட்டது. இன்னும் சற்று நேரத்தில் ரம்பிவிடும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் இன்னும் வேகமாக. ஏன் பச்சை கலர் பாட்டில் எதுவும் தெரியலங்க. அது எப்படி சூஸ் பண்ணி பாருங்க. பச்சை கலர் போடுங்க, பச்சை கலர் பாட்டிலுங்க. எப்படி அருமையா வெற்றி பெற பாருங்க அந்த பொண்ணு. யாரும் அவ்வளவு புடைக்க கொடுத்தீங்களா? எப்படி இது பச்சை பாட்டில கிட்ட ரம்பி விட்டது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பச்சை பாட்டில் வெற்றியாக பெற போகிறது. இன்னும் ரம்பல, அதுக்குள்ள யாரா வாயால புடிச்சு வாரி ஊத்துங்க. வெற்றிகரமாக பச்சை பாட்டில், அது பேர் என்னது? சுகந்தியா? சுகந்தி தானா? சுகந்தி அக்கா வெற்றிகரமாக முதல் பிரைஸ் வென்றப்பட்டது. சுகந்தி தான் ஃபர்ஸ்ட். செகண்ட் யாரு? செகண்ட் யாரு என்று இன்னும் சற்று நேரத்தில் அறிவிக்கப்படும். ஜோடியா செகண்ட் பிரைஸ் வாங்கிட்டு என்று ரொம்ப ஆர்வத்துடன் உற்சாகத்துடன் வெளியேறியுள்ளது. அடுத்ததாக
ஃபர்ஸ்ட் பரிசு வந்து ராம்பாய் வீட்லயும், செகண்ட் பரிசு வந்து சத்யவேலு வீட்லயும் வந்து வாங்கிக்கிங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடி தான் அவர் வந்து. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னும் அஞ்சு போட்டி இருக்கு. நீங்க வந்து போட்டி கலந்துக்கலாம். அடுத்ததாக வந்து குடிக்கிற போட்டிங்க. குடிக்கிறவங்க யாரா இருந்தாலும் அங்க வரலாம். அடுத்ததாக சைக்கிள் போட்டி, ரேஸ் போட்டி, கபடி, பைக்கு மரம், டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு பேர் கொடுக்குறோம், கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் பரிசு இருக்கு. அடுத்ததாக தேவா பையன் அவர்கள் வந்து 10,000 ரூபாய் முதல் பரிசு அளிக்க போகிறார் சைக்கிள் போட்டிக்கு. யாரா இருந்தாலும் சைக்கிள் போட்டி கலந்து கொள்ளலாம்.
யாரும் சோகமாகவும் இதை வச்சு உற்சாகப்படுத்துங்க. இவங்கதான் அவங்கதான் உற்சாகப்படுத்தினாதான் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். என்னமோ இதுல ஒண்ணு பிரைஸ் எல்லாம் ஒண்ணு இல்ல, பிரைஸ் வந்து கொடுக்க போறாங்க. அது என்ன டைம் இருக்கு? ஏன் அப்படியே மூஞ்சி உருன்னு வச்சு ஊத்துறீங்க? ஒரு ஜாலியா ஒரு உற்சாகத்தை ஊத்துங்க. எல்லாருமே ஒரு என்ஜாய் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என் கேடு ரொம்ப என் கேடு ரொம்ப சொல்லுங்க. வெற்றிகரமாக கேளுங்க. ரெண்டு ரவி போகும்போது இன்னும் ஒரே கேடு நம்பல நம்பல இன்னும் நம்பல நம்பி வழிஞ்சு வரல வரல வந்துச்சா? ஓகே, மணிகண்ட முன்னாடி கங்கா தான் முதல் பிரைஸ். செகண்ட் பிரைஸ் யாருன்னு பார்க்க போனா என்னடா இதா எல்லாமே. அடுத்தது மணிகண்ட கொண்டாடி நம்ம பரமேஷ் அக்கா தான் இரண்டாம் பிரைஸ் தட்டி சென்றது. மூன்றாம் பிரைஸ். மூணு பேருக்கு போட்டி நடந்து கொண்டே இருக்குது. இதுல யாரு வெற்றி பெற போறாங்க, யாரு வீட்டுக்கு திரும்பி போக போறாங்கன்னு தெரியல. ஒண்ணு திரும்பி போயிடுச்சு. அதுக்குள்ளேயே கேனை எடுத்துட்டு வரதுக்கு போட்டு முன்னு போறதுக்கு இது செட்டாக செல்லாத ஆட்டம்.
பாத்தீங்கன்னா நீங்க விளையாடுறது முக்கியம் இல்ல, என் தம்பி.
சரி போங்க, யாரும் படிக்கலப்பா. வேகமா, என்ன வேகமா இதுல பார்க்கணும் யார் யாரு எப்படி என்று. ரெண்டு ஆட்டம் நல்லா சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நல்லா குழு குழுப்பாகவும் போச்சு. இது மூணாவது ஆட்டம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஐஸ் பெட்டியில போட்டுதான் வைக்கணும். அதாவது தட்டிக்காய் எடுக்கிறாங்க. ஊருக்கு ஒரு ஆளு போய் தட்டிக்காய் எடுத்துங்க. வீட்டுக்கு 10,000 கொடுப்பாங்க, அதை நம்ம கிட்ட கொண்டு கொடுத்துருங்க. அடுத்ததாக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கொட்டாவன வெற்றிகரமாக நடத்தி கொண்டு இருக்கும் டிராகன் பாய்ஸ் முதலாம் ஆண்டு நடத்தி கொண்டிருக்கும் உரியடி திருவிழா போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருப்பதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து இப்போது வெற்றிகரமாக பாட்டில் ரொப்பம் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம பசங்க வெளியில பாட்டில் இருப்பாங்க, இங்க பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் ரொப்புறாங்க. இது ஒரு சின்ன விளையாட்டு தான். இது 10 பேர் தெரிஞ்சு பண்றாங்க, நம்ம பசங்க தெரியாத பண்ணணுங்க. அதனால நீங்க யாரும் தப்பா இருக்கிறீங்க. இது பாட்டில் ரொப்புற போட்டி. ரப்போம் ரப்போம் கிட்டதை மட்டுமா ரப்பிட்டு இதுல எங்க அண்ணிதான் சொல்ல போது. வெற்றிகரமாக யாரோ ஒருத்தங்க கை பெரிய கை அது நம்பிடுச்சு.
அடுத்ததா டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து பேர் கொடுக்கணும், கொடுக்கலாம். மாசி மொட்டை பையன் மாசி மாமா மாசி பேர் கொடுத்துக்கிறாங்க.
புள்ளைங்க நீ பொறுமையா ஊத்து புள்ளைங்க.
எங்க அண்ணன் மணிகண்டன் மாமா அவர்கள் பேர் கொடுத்துருக்கார்கள்.
அஜித் எங்க இருந்தாலும் முன்னேறிக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீண்டும் மீண்டும் வருகிறோம். அஜித் எங்க இருந்தாலும் தாழ்மையுடன் கேட்டு. அஜிந்தா, அஜிந்தா.